இங்கே இந்த ஸ்திரீயை நான் அறிந்திருக்க வேண்டும் என்பது போன்று இது தென்படுகிறது. நீங்கள் தான் முதல் நபரா? நான் உங்களை அறிந்திருக்கலாம். எனக்கு உங்களை தெரியாது. உங்களுடைய முகமோ நன்கு தெரிந்தது போன்று காணப்படுகிறது. எனக்கு தெரியவில்லை. ஆனால் அது என்னவா இருந்தாலும் நீங்கள் எழும்பி இங்கே ஒரு நிமிடம் வாருங்கள். நான் உங்களை அறிந்திருக்கிறேனா என்பதை நான் கூற விரும்புகிறேன். நான் அறியாதிருக்கலாம். எனக்கு உங்களுடைய பெயரை தெரியாது. ஆனால் நான் உங்களை பார்த்திருப்பது போன்று தென்படுகிறது. நான் ஒருவேளை பார்த்திருக்கலாம். ஆனால் நீங்கள் இங்கு எதற்காக இருக்கிறீர்கள் என்பதை நான் அறியேன். நீங்கள் எதற்காக இங்கு இருக்கிறீர்கள் என்று எனக்கு எந்த அபிப்பிராயமும் கிடையாது. எனக்கு உங்களை தெரியும் என்பதும் எனக்கு தெரியவில்லை. உங்களுடைய முகம் நன்கு தெரிந்தது போன்று காணப்படுகிறது. நான் உங்களை அறியாதிருப்பேனா? நான் உங்களை அறிந்திருக்க மாட்டேன். சரி, அப்பொழுது நீங்கள் ஓர் அந்நியராயிருக்கிறீர்கள். இவளுடைய முகம் எனக்கு நன்கு தெரிந்திருப்பது போன்று காணப்பட்டது. எனக்கு தெரிந்திருக்கவில்லை. எனவே நான் அதை நிச்சயப்படுத்திக் கொள்ள வேண்டியதாக இருந்தது. இப்பொழுது எல்லோருமே அறிந்திருக்கிறபடி நீங்கள் ஆவிக்குரியவர்களாக இருப்பீர்களானால் நலமாயிருக்கும். அதாவது இப்பொழுது ஏதோ ஒரு காரியம் சம்பவித்துக் கொண்டிருக்கிறது. ஓ, உங்களால் உணர முடியவில்லையா? நீங்கள் அதை உணரக்கூடியவர்களாக இருக்கவில்லை. ஆனால் நீங்கள் அதை உணருங்கள். தேவனுடைய தூதனானவர் இங்கே பீடத்தண்டை இப்பொழுது இருக்கிறார் என்பதை நான் அறிவேன். அங்கே உள்ள அந்த புகைப்படத்தில் உள்ள அந்த ஒளியை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அந்த ஒளி இப்பொழுது இங்கே உள்ளது. நீங்களோ நான் அதை காணவில்லை என்று கூறலாம். அவர்களோ அவர் இதை உங்களுக்கு கலிலேயாவில் கூறினார் என்று அவர்களுக்கு கூறின அந்த தூதர்களை ஒருபோதும் பார்க்கவே இல்லை. ஆனால் அவர்கள் அங்கிருந்தனர். அவர் இங்கிருக்கிறார். அவர் கிறிஸ்துவாய் உயிர் தெழுந்த ஒருவராயிருக்கிறார். இன்றைக்கு கிறிஸ்துவானவர் ஓர் ஒளியின் ரூபத்தில் இருக்கிறார் என்பதை எத்தனை பேர் அறிவீர்கள்? நிச்சயமாக அவர் அவண்ணமாய் இருக்கிறார் என்று வேதம் உரைத்துள்ளது. இப்பொழுது நீங்கள் உண்மையாகவே பயபக்தியாயிருங்கள். சுற்றுமுற்றும் அசையாதீர்கள். நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அங்கே அப்படியே ஜெபியுங்கள். இப்பொழுது நாம் ஒருவருக்கொருவர் அந்நியர்களாய் இருப்போமேயானால், தேவனாகிய கர்த்தர் நீங்கள் சுகவீனமாய் இருந்தால் என்னால் உங்களை சுகப்படுத்தக் கூடுமானால் நான் அதை செய்வேன். ஆனால் என்னால் சுகப்படுத்த முடியாது. என்னால் அதை செய்ய முடியாது. ஏனென்றால் அது ஏற்கனவே செய்யப்பட்டாயிற்று. இயேசு கல்வாரியில் மரித்து உயிர்த்தெழுந்த போது அவர் அதை செய்துவிட்டார். அவர் அதை நிரூபித்தார். இப்பொழுது நீங்கள் எதற்காக இங்கே இருக்கிறீர்கள் என்பதை அவர் எனக்கு வெளிப்படுத்துவாரே ஆனால் நலமாயிருக்கும். இப்பொழுது அவர் இங்கே இதே விதமான ஆடையை அணிந்து கொண்டு நின்று கொண்டிருப்பாரேயானால் நீங்கள் யாராய் இருந்தீர்கள் என்பதை அவர் அறிந்து கொண்டிருந்திருப்பார். தேவன் அதை அவருக்கு வெளிப்படுத்தி இருந்திருந்தால் அப்பொழுது அவர் அதை அறிந்து கொண்டிருந்திருப்பார். அவர் பிதாவானவர் என்ன செய்ய வேண்டும் என்பதை எனக்கு காண்பிக்கும் வரையில் நான் ஒன்றையுமே செய்கிறதில்லை என்றார். அவர் இங்கே இருந்திருப்பாரேயானால் அப்பொழுது அவர் ஒரு கால் நீங்கள் யாராய் இருக்கிறீர்கள் என்றும், நீங்கள் எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள் என்றும், உங்களுடைய பெயர் என்ன என்றும், நீங்கள் ஆராதனைக்கு வருவதற்கு முன்னர் என்ன செய்தீர்கள் என்றும், அல்லது உங்களுடைய இருதயத்தில் என்ன மனதிற்கொண்டிருந்தீர்கள் அல்லது அதை போன்ற ஏதோ ஒன்றை அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆனால் சுகமளித்தல் அது ஒரு முடிவு பெற்ற கிரியாயிருக்கிறது. அது ஏற்கனவே முடிவு பெற்று விட்டது. இப்பொழுது அவர் அதே காரியத்தை செய்வாரேயானால் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது எதுவோ அதை பெற்றுக்கொள்வீர்கள் என்று விசுவாசிப்பீர்களா?
அவர் இந்த ஸ்திரீக்கு வெளிப்படுத்துவாரேயானால், கூட்டத்தாரே, நீங்களும் கூட அதை விசுவாசிப்பீர்கள் என்று உங்களுடைய கரத்தை தேவனுக்கு உயர்த்துவீர்களா? அவளே நியாயாதிபதியாயிருக்கட்டும். இப்பொழுது எவரேனும் வந்து இந்த ஸ்தானத்தை எடுத்துக்கொள்ள விரும்பினால் நீங்கள் வரவேற்கப்படுகிறீர்கள். இப்பொழுது இங்கேதான் நான் ஒரு பொய்யன் என்று கண்டறியப்பட போகிறதாயும் தேவனுடைய வார்த்தை சத்தியமற்றது என்பதாயும் இருக்க வேண்டும், அல்லது நான் சொல்லிக் கொண்டிருக்கிற சத்தியமும் அவருடைய வார்த்தையும் உண்மையானதாய் இருக்க வேண்டும். சரி, அங்குதான் காரியம். அது வெறுமையாக திரும்ப முடியாது. இது அதனை தெளிவுபடுத்துகிறது. இது அதை செய்கிறது. இப்பொழுது இந்த ஸ்திரீ சுகவீனமாயிருந்தால் நான் என்னுடைய கரங்களை அவள் மீது வைத்து, சகோதரியே, நீங்கள் சுகமடையப் போகிறீர்கள் என்று கூறினால், அப்பொழுது அவள் என்னுடைய வார்த்தை அதற்காக மட்டுமே ஏற்றுக்கொள்வாள். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அவளுடைய ஜீவியத்தில் முன்பிருந்தே இருந்து வருகிற ஏதோ ஒரு காரியத்தை வெளிப்படுத்துவாரே ஆனால், அப்பொழுது இது உண்மையா அல்லது இல்லையா என்பதை அவள் அறிந்து கொள்வாள். இருந்து வருகிறதான ஏதோ ஒரு காரியத்தை அவர் அது என்னவா இருந்து வருகிறது என்பதை அறிந்திருப்பாரே ஆனால், அப்பொழுது அது என்னவா இருக்கும் என்பதையும் அவர் நிச்சயம் அறிந்து கொள்வார். நீங்கள் அதை விசுவாசிக்கவில்லையா? இப்பொழுது என் சகோதரியே, அவர் அதை உனக்கு அருள்வாராக. அப்பொழுது கூட்டத்தார் யாவரும் அதை விசுவாசிப்பதாக கூறியிருக்கிறார்கள். நீங்களும் நானும் இந்த நேரத்தில் இங்கே அந்நியர்களாய் சந்திக்கிறோம். நீங்கள் அங்கே நின்று கொண்டிருக்கையில் ஏதோ காரியம் தவறாய் உள்ளது. அது என்னவென்று எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. ஏனென்றால் நான் உங்களை அறியேன். நீங்கள் என்னவாய் இருந்தீர்கள் என்றும் உங்களோடுள்ள கோளாறு என்னவென்றும் நான் எப்படி அறிந்து கொள்வேன்? ஆனால் உங்களோடுள்ள கோளாறு என்னவென்பதை தேவன் அறிந்திருக்கிறார். இப்பொழுது நீங்கள் அப்படியே உண்மையான பயபக்தியோடு இருங்கள். இப்பொழுது இந்த பெண்மணி துவக்கத்திலிருந்தே இங்கே அவளுக்காக இல்லை. நீங்கள் இங்கே யாரோ ஒருவருக்காக இருக்கிறீர்கள். அது ஒரு சிறு குழந்தையாயிருக்கிறது. அது ஒரு தொல்லையை உடையதாக இருந்து கொண்டிருக்கிறது. அது உண்மையாகவே நரம்பு தளர்ச்சியாயிருக்கிறது. அது ஒரு பேரனாயிருக்கிறது. அது உங்களுடைய பேரன் என்று நான் நம்புகிறேன். ஏதோ ஒரு காரியம் வினோதமாயிருக்கிறது. நான் அந்த குழந்தையை ஒரு பட்டணத்தில் காண்கிறேன். அது இந்த பட்டணம் அல்ல. அது நியூ ஆல்பனியை போன்று காணப்படுகிறது. அது உண்மை. அது ஒரு நரம்பு கோளாறு நிலையை அடைந்துள்ளது. அந்த குழந்தைக்கு அதனுடைய ஈரலில் ஏதோ ஒரு கோளாறு உள்ளது. அவ்வண்ணமாகவே அவர்கள் கூறுகிறார்கள். அதிகமாகவே வாந்தி எடுத்தல் இருந்து வருகிறது. அது உண்மை. நீங்கள் அதை குறித்து கலக்கமடைந்திருக்கிறீர்கள். அந்த ஒன்றுக்காகவே நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். அது கர்த்தர் உரைக்கிறதாவது என்பதாகும். நீங்களே நியாயாதிபதியாயிருங்கள். அந்த காரியங்கள் உண்மையாயிருக்கின்றனவா? நான் உங்களுக்கு என்ன கூறியிருக்கிறேன் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் ஒலிநாடாவிலோ அது பதிவாக்கப்பட்டுள்ளது. அது கூறுகிறது. அதுவே எனக்கு கூறும். இப்பொழுது இது ஏதோ ஒரு வழியில் யாரோ ஒருவருக்கானதாய் இருந்தது. அந்த அபிஷேகம் உங்கள் மேல் இருந்தபோது நீங்கள் உங்களுடைய கரத்தில் வைத்திருந்த அந்த கைக்குட்டையை சந்தேகப்படாமல் அந்த ஒருவரின் மீது வையுங்கள். அப்பொழுது நீங்கள் கேட்டுக்கொள்வதை பெற்றுக் கொள்வீர்கள். அது என்னவா இருந்தது என்பதை அவர் அறிந்திருப்பாரே ஆனால் அது என்னவா இருக்கும் என்பதையும் அவர் அறிந்திருப்பார். சந்தேகப்படாதீர்கள். போய் விசுவாசியுங்கள். ஐயா, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நாம் ஒருவருக்கொருவர் அந்நியர்களாய் இருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். நாம் அந்நியர்களாய் இருக்கிறோம்.
இந்த காலை வரையில் இதற்கு முன்பு அவர் தன்னுடைய ஜீவியத்தில் என்னை ஒருபோதும் கண்டதே இல்லை என்று கூறினார். இப்பொழுது உண்மையாகவே ஒவ்வொருவரும் பயபக்தியாயிருங்கள். இப்பொழுது அபிஷேகமானது ஏற்கனவே வந்திறங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் பாருங்கள், நான் இதை விளக்கி கூற முடிந்தால் நலமாயிருக்கும். ஆனால் ஐயா, தேவன் உங்களை அறிந்திருக்கிறார். உங்களுடைய தொல்லை என்னவென்பதை தேவனாகிய கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்துவாரானால் அப்பொழுது நீங்கள் அவரை உங்களுடைய சுகமளிப்பவராக அல்லது இரட்சகராக உங்களுடைய தேவை என்னவானாலும் அவரை ஏற்றுக்கொள்வீர்களா? நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? இப்பொழுது தரிசனம் தோன்றும் போது நீங்கள் அதற்கு செவி கொடுக்கிறீர்கள். நீங்கள் தரையில் குறுக்காக நகர முயற்சித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது உங்களுடைய முழங்காலில் உள்ள ஏதோ ஒரு காரியமாய் உள்ளது. அது உங்களுடைய முழங்காலில் உள்ள மூட்டு வீக்கமாய் உள்ளது. உங்களுக்கு உங்களுடைய கண்களிலும் கூட தொல்லை உள்ளது. அவைகள் பலவீனம் அடைந்து கொண்டிருக்கின்றன. உங்களுடைய காதிலும் உங்களுக்கு தொல்லை உண்டு. உங்களுடைய வயிற்றிலும் உங்களுக்கு தொல்லை உண்டு. அது உண்மையாயிருக்கிறது. நீங்கள் இந்த பட்டணத்திலிருந்து வரவில்லை. நீங்கள் கென்டக்கியில் உள்ள சம்மர்செட் என்ற இடத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய பெயர் திரு ஹட்சன். இப்பொழுது நீங்கள் திரும்பி போய் உங்களுடைய முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் நீங்கள் சுகமடைவீர்கள். உங்களுடைய முழு இருதயத்தோடு அதை விசுவாசியுங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய முழு இருதயத்தோடு விசுவாசிக்கிறீர்களா? தேவனில் விசுவாசமாயிருங்கள். சந்தேகப்படாதீர்கள். ஆனால் அப்படியே விசுவாசியுங்கள்.